100 நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைப்பதாக திமுக அரசுக்கு எதிராக விருதுநகரில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் பிரம்மாண்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஆணைக்கிணங்க, மாவட்டச் செயலாளர் கே.டி. ராஜேந்திர பாலாஜியின் உத்தரவின் பேரில் விருதுநகர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு இந்த போராட்டம் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் விஜயகுமரன் தலைமையில் நடைபெற்ற இதில் ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக நிர்வாகிகளுடன் இணைந்து பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் அமமுக நகரச் செயலாளர் நாகராஜன் தலைமையிலான அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமான 100 நாள் வேலை திட்டத்தில் தமிழக அரசு மெத்தன போக்கு காட்டுவதாகவும், இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது.
மொத்தமே 5 லட்சம் கோடி. ஆனா இந்த திருட்டு திமுக அரசு இந்த ஆட்சி செய்த இந்த 5 ஆண்டுகள்ல மட்டுமே வாங்கின கடன் 5 லட்சம் கோடி. அப்ப 10 லட்சம் கோடி கடன்கார மாநிலமா இந்த மாநிலத்தை ஆக்கி வச்சிருக்காங்க இந்த திமுக அரசு. யோசிச்சு பாருங்க, இந்த கடன் யார் மூலியமா வந்தது? நம்ம அடமானம் வச்சு, நம்ம ரேஷன் கார்டு அடமானம் வச்சு, நம்முடைய குடும்ப தலைவிகளை அடமானம் வச்சு தான் வாங்கி இருக்கிறாங்க. அதுல எங்க நம்ம அண்ணன் அடிக்கடி ஒரு சொல்லுவாரு, வட்டிக்கு கடன், கஞ்சி வட்டி கடன் வாங்கி நீங்க மாசம் மாசம் கணக்கெடுத்து பாருங்க, ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு 3500 உங்களை புடுங்குன இந்த கவர்மெண்ட் எல்லாம் டாஸ்மாக் வச்சு ஓடிட்டு இருக்க திருட்டு கவர்மெண்ட் இருக்க இந்த 5000 கொடுத்து ஓட்டு வாங்கன்னு நினைக்கிறாங்க. 2026ல இங்க மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக அமர்த்தும் வரை இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை ஏற்றுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கும் அத்தனை கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் இரவு பகல் பாராமல் உழைத்து இந்த திருட்டு திமுக ஆட்சியை ஒழித்து உங்கள் அனைவரையும் வேரோடு வேரோடு மண்ணோடு புடுங்கிற வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவர் கூட்டணி கட்சி நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
விட்டு வெளியேறு, கோட்டையை விட்டு வெளியேறு, கோட்டையை விட்டு வெளியேறு. காப்போம், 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 காப்போம். ஜனநாயகத்தை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம். விடியா அரசு திமுக அரசின் முறைகேடுகளை, விடியா திமுக அரசு முறைகேடுகளை தோலுரித்து காட்டுவோம், தோலுரித்து காட்டுவோம், தோலுரித்து காட்டுவோம், தோலுரித்து காட்டுவோம். மக்களின், ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே, ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எங்கும் ஊழல், எங்கும் ஊழல், எங்கும்.
புரட்சி தலைவியின் வழியில், புரட்சி தமிழர் எடப்பாடியார் நல்லாட்சியை,
புரட்சி தலைவியின் வழியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் நல்லாட்சியை
மலரச் செய்வோம், மலரச் செய்வோம்,
மலரச் செய்வோம், மலரச் செய்வோம்.
வெல்க வெல்கவே,
என்று வெல்க வெல்கவே.
என் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்று வெல்க வெல்கவே.